சொல்லுங்க மேடம்.
வணக்கம் மேடம். மேடம், ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவங்களுக்கு வந்து ப்ரொபோசல் டேட்டா சென்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம் மேடம்.
சரி.
சிபிஎஸ் மிஸ்ஸிங் இருக்குதுங்க மேடம். ஃப்ரம் the பிகினிங்லேருந்து அவங்களுக்கு எதுவுமே இல்லைங்க மேடம். அது எந்த
ஆன்லைனில் அனுப்பியிருக்கீங்களா ப்ரப்போசல்?
ஆன்லைன் இல்லைங்க மேடம், ஆஃப்லைன்லேயே அனுப்பிச்சிருக்கோம்.
சிபிஎஸ் வந்து ஆன்லைனில் தான் அனுப்பணும். சிபிஎஸ் நீங்கள் ஆஃப்லைனில் அனுப்பியிருந்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ மீட்டிங் வச்சு சொல்லியிருக்கணும். நீங்கள் ஒம்பது பன்னெண்டு இருபத்தி நாலு போன மாதம் ரெண்டு மாதம்
இருபத்தொம்போது பன்னெண்டு.
ஆனா இப்பதானே ரெண்டு மாசம் முன்னால தானே
முன்னாடி தான் அனுப்பியிருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
ஆன்லைன்ல அனுப்புனா ரிஜெக்ட் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க.
எவ்வளோ மீட்டிங் போட்டு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. திருப்பி நீங்கள் ஆஃப்லைனில் அனுப்பி சொல்கிறீங்க.
You please help them. உங்க
இல்ல அதான் இல்ல, இந்த கொரி வந்து ஏற்கனவே டிஎல்ஐசி மீட்டிங்லயோ இல்ல ஸ்டேட் லெவல் மீட்டிங்லயோ வச்சிருக்கீங்களா? நம்ம கொண்டு போயிருக்கோமா அதை?
இது வரைக்கும் இல்லை சார். இல்லை இல்லை சார், இது மாதிரி தான் பண்ணோம். அவங்க.
சரி, இவங்க இவங்க நம்ம குறை ஓய்வூதியர்கள் இந்த கொடுத்த மனுவையே நம்ம கூட்டத்துல வைக்கிறதுக்கு போதுமானது தானே இல்லையா சார்? நீங்க நம்ம கமிட்டியில வைக்கிறீங்கல்ல, அது வந்து உங்களுக்கு இந்த கூட்டத்துல கொடுக்கறதையும் அந்த கமிட்டியில வைக்கலாம்ல. ஓய்வு பெற்றவங்கள்ல இதே மாதிரி இபிஎஃப் இதெல்லாம் கொடுக்காம இன்னும் எவ்வளவு கேஸ் எவ்வளவு பேருக்கு இருக்கும்?
அந்த மாதிரி இங்கே எதுவும் இல்லைங்க மேடம்.
அப்ப இந்த இவரோட இது மட்டும் ஏன்
மேடம், இவர் இவருக்கு வந்து சிசிஐ கம்பெனியில் கேஸ் இருக்குது மேடம். சிசிஐ கம்பெனி கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லையான்றது நீங்கள் தான் வந்து எனக்கு கேட்டு பதில் சொல்லணும். வணக்கம் மேடம்.
வணிக பொருளாக்குதலும் வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் வழக்கங்களும் கடன் பிணைய தொகை வழங்கி கட்டாய பணிக்கு வற்புறுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்றும் கொத்தடிமை தொழிலாளர் முறை எந்த தொழிலிலும் இருந்தாலும் அதனை அடையாளம் கண்டு தக்க நடவடிக்கை எடுக்க முழு முயற்சி செய்வேன் என்றும் எந்த தொழிற்சாலையிலும் தொழிலாளர்களுக்கு முன்பணம் கொடுத்து பணி அமர்த்துவதை தவிர்க்க வலியுறுத்துவேன் என்றும் கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்டு அவர்களின் முழுமையான மறுவாழ்விற்காக பணியாற்று.
என்றும் உறுதி கூறுகிறேன்.
பணம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
மாத்திரை பாருங்க, அதுல அந்த மாத்திரை ஜிஹெச்ல இருக்குதுன்னா நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். இந்த இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல உள்ள வாலண்டியர் இருக்காங்களா? ஆ? ஆ.
என்ரோல்மெண்ட் பண்ணத்தான் மேடம். என்னன்னா மேடம், இப்போ நம்மளுக்கு இருக்கிற வந்து மாற்றுத்திறனாளி எல்லாமே கவர்மெண்ட்டே வந்து அப்ரூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கார்டு வந்துடும். இதில் புதுசாக பதிவு பண்ணவங்க கார்டு வாங்குறாங்க அவங்க மட்டும்தான் மேடம்.
அடுத்த கேம்ப். ஆ சரி சரி.
தண்ணி கூட ஒரு ஒரு பாட்டில் வாங்கிக்க.
செஞ்சு ஒரு மாசத்துல வந்துரும்.
இந்த இந்த சாப்பாடு எடுமா எடுமா. சாப்பிட்டு டஸ்ட்பின் இருக்குது, அந்த டஸ்ட்பின்ல நீங்க அந்த தட்டுகளை போட்டுடலாம். பொறுமையா பொறுமையா எல்லாருக்குமே உண்டு. சாப்பாடு அதிகமா இருக்குது, நீங்க சாப்பிட்டு மறுபடியும் கேட்டா கூட தருவோம்.
நம்ம அது நம்மளது பக்கத்துல போட்டு மேல இருக்கிற மகள் தட்டு மட்டும் கைட்டி அங்கே போயிடும்.
அருமையான சாம்பார் சாதம், பொறுமையா உக்காந்து சாப்பிடுங்க.
உறவினர்களிடம் அடையாள அட்டையை மதிப்புக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர்களிடம் அவர்களுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கப்படுகிறது.
மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான மூன்று சக்கர வாகனங்கள் வழங்கப்படுகிறது.
பணம் வருதா?
இன்றைய தினம் மாற்றுத்திறனாளி சிறப்பு முகாமில் மனு கொடுத்து உடனடிக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்பொழுது அந்த மாற்றுத்திறனாளிகள் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
மாநகராட்சி மேயர் அவர்கள், மண்டல குழு தலைவர்கள் உள்ளனர்.
சரி, இந்த இதான் இதான்.